வேல் முருகனுக்கு அரோகரா திருவடக்கலை முருகனுக்கு அரோகரா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அரோகரா ஏ ஏமலையானுக்கே அரோகரான்னு சொல்லக்கூடாது கோய்ந்தா கோயினான்னு தான் சொல்லணும் ஒழுங்கான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்கோ ஓட டேய் போய் பஞ்சர் ஓட்டுறா திருத்தணி முருகனுக்கு அரோகரா சாமி திருத்தனுக்கா பாரு அம்மா தாயி ரொம்ப நாள் வேண்டியது என் தங்கி இருக்குமா இருக்கு தாய் பத்து வச்சிருக்கீங்களா ஆஹ் குடுக்குறேன் நம்ம கிட்ட இருக்கிற பதினைஞ்சு தாய் கொடுக்குற அங்கையும் சேர்த்தா

கையில் இருக்கிற எல்லா படத்தையும் உண்டியில போட்டு ஓடி போயிருங்க பசுக்கு போட்டு நடந்தே போங்க தம்பி அண்ணா மலையாளமா போறீங்க ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேல ஏறிடுவாங்க இது ஒரு வேலை வேலை இதை கொண்டு போய் சேத்துறணும் சேர்த்திடணும் ஆண்டவா கோட்டருக்கு பண்ணு சில்லி சிக்கருக்கு எங்கடா அலையுதுன்னு நினைச்சேன் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேடா முருகா தம்பி எப்படியோ மலை மேல என் சேவல் கூவணும் அது மலை மேல அதுக்கு கூவிட்டு கீழேயா கூவ போது பாருங்களேன் முருகா முருகா இந்தாங்க

கைகை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார் கண்ணீர் இல்லையா தம்பளை இல்லையா கரையடைப்பு இல்லையா அத்தால் இல்லையா யாரு தமிழரசி அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும் நமக்கு அதெல்லாம் தேவையா அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க இதான சந்தர்ப்பம் கடையெல்லாம் அடிச்சு போட்டுருவான் உனக்கு துணி வேணும்னு சொன்னில கபடி கிடக்கான ஒரு மிதி துணி எடுத்துக்க ஆத்தா பிரஷர் குக்கர் அடிச்சு அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க அந்த கடைசியில் ஒருத்தன்

வாத்தியாருக்கு முன்னால பத்த வச்சுட்டான் வேடிய அந்த அறிவு கட்ட வாத்தி ஓங்கி அடிச்சுட்டாங்க இவ ரோஷக்காரன்ல என்ன அப்பயே பீடி சீர்த்து குடிக்கிறதா நிறுத்திட்டா அந்த மாதிரி எல்லாம் மானங்கட்ட கட்ட வந்தீங்க என் புள்ள வாத்திக்கு முன்னாடியே மறுபடியும் பத்த வச்சு காட்டினா எத பீடியவா இல்லங்க பள்ளிக்கூடத்தை இப்படித்தாமா நான் அன்னைக்கு ஐயோன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு படிப்புல கண்டம் இருக்குதுன்னு

என் பேரை நிதி வசூலிக்க மட்டும் தெரியுது உங்களுக்கு என்ன தைரியம் சரியான வேலை கரெக்டான கூலி நான் தர செய்ங்களா உங்களை மாதிரி அழகுதான் இருக்கு தேவை வேலை நீங்க அதெல்லாம் தப்பு இல்லப்பா தாங்க

இது அஞ்சாவது ரவுண்டு நாலு ரவுண்டுக்கு மேல போனால நீ தர ரேட்டுக்கு தாரது அப்படி கூட பாட ஆரம்பிச்சிருவேன் என்னைக்காவது ஒரு நாள் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடி இருப்பேன் தினம் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடுவாங்களா சொல்லிட்டு சரியா இல்ல அந்த தமிழரசு சைதை தமிழ் அரசி அவள் கண்கள் ஐடெக்ஸ் மைதப்பா மூக்கு மாம் அவன் உதடு இருக்கே உதடு அது கோஷம் பேஸ்ட் பல்லு கொள்கை செல்லு கண்ணு சோ சொற்கும் காது சொல்லுறி மொத்த அவள் ஒரு

ிப்பா வாயசு பையன் கவுந்தடிச்சு தூங்க கூட எந்திரிப்பா என் மசங்குட்டி எந்திரிடி ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்பச்சு எந்திரியா டே குயில் குஞ்சு நீ யாவது எந்திரிடா எந்திரிக்க மாட்டீங்களா பிறந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா பாக்கணும்

பெரியோர்களே தாய்மார்களே தெருங்குடி மக்களே இன்று மாலை ஏழு மணி அளவில் அம்மன் கோயில் திடலில் உங்கள் அபிமான பேச்சாளர் தயிரை தமிழரசி இன்றைய அரசியல் நிலையை பற்றி பேருரையாற்றிருக்கிறார்கள் அலைகளை திறந்து வாரேன் நல்ல சந்தர்ப்பம் இன்னைக்கு சாயந்தரம் தானே மீட்டிங்க ஆமா புறப்படு வீரத்திற்கு வேலை வந்து விட்டுரு அதை வந்துட்டு போட்டு இதை தர அடிப்போம் சும்மாரியா நீ நாலு ரோட்டுக்கு மேல போனா ரோடு போனா லோடு பாடிட்டு தெரியவே sud Point사� chill juyo why don't you go நான் help வந்து sue wait no, let me ask you to make your sufferin in the dark fight you find, already I can't fight now I try say... stop looking at the thangal its own indians say they are prince, so someone isоны so the female problem, say the or SL

தமிழ் கத்துக்கிட்டா இன்னையா தப்பு கத்துக்க முதல்லயே வர்ச்சு பாத்திருந்தீன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்குமா ஏங்க குடும்பத்துக்கே வாழ்க்கையில இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டதில்ல ஏய் போகலாம் போகலாம்

மா இனி ஒரு மூக்கு வயல ஒரு ரத்தமா இருக்குது உங்களுக்குள்ள ஏதாவது தகராறா எங்களுக்குள்ள எந்த விதமான தகராறு இல்லீங்க அப்புறமா அடிச்சுக்கிட்டீங்க சேட்டு எங்களை திருட்டு குடும்பம் சொல்லிட்டா அதுக்கு சேட்டையில நீங்க அடிக்கணும் அவர் அடிக்க தாங்க நாங்க அடிச்சுக்கிட்டோம் வானம் கட்ட பாத்தீங்க